ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி விஜயவும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. எங்கள் தாத்தா பாட்டி யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. ஆனால் ராகினிக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் அப்படின்ட்டு. எப்படியாவது இவ இருக்கும்போதே வெண்ணிலாவையும் விஜயவும் சேர்த்து வச்சு இவளுக்கு காண்டாக வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுமே வெண்ணிலாவோட சேர்ந்துடுறாங்க. வெண்ணிலா நல்ல பொண்ணாக இருந்தவங்களுக்கு நிறையா விஷயம் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி காவேரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா தான் நீ இந்த வீட்டில் தங்க முடியும், அவள் சும்மா கடிக்க நடிச்சிட்டு இருக்கா, உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு அவளுக்கு அந்த எண்ணமே கிடையாது. அவளை பார்த்தியா வந்து இத்தனை நாள் ஆகியும் விஜய் உன்னைய ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்றாரு, அதனால நீ வந்து நான் சொல்கிறத சொல்லித்தர மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயம் அந்த வெண்ணிலாவுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பத்தில் கேட்காம இருக்கிற வெண்ணிலா அதுக்கப்புறம் போக போக காவேரி மேலே கோவம் வந்து இந்த விஜயுமே வந்து நம்மள்ட்ட இப்போ எல்லாம் ஒழுங்காக பேச மாட்றாருன்னு நினச்சிட்டு லவ் பண்ணும்போது நம்ம பின்னாடியே சுற்றி வந்தார், இப்போ மாறின மாதிரி தெரியுதேன்னு அப்போ இவ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராகினியோட சேர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி சொல்கிற எதையுமே கேட்காம முணுக்கப்பட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் ராகினி வந்து இந்த மாதிரி காவேரிக்கு நான் சொல்கிறதெல்லாம் செய், அவளுக்கு ட்ரா டார்ச்சர் கொடு, அப்போ தான் அவள் வந்து வீட்டை விட்டு கிளம்புவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் ஆனால் ஒரே கான்ஃபிடென்ட்டாக இருக்கார், இனிமேல் காவேரி தவிர லைஃப்பில் வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த காவேரி வந்து எப்போ பார்த்தாலும் விஜய் கிட்ட வெண்ணிலாவுக்கு அதை எடுத்து கொடுங்க இதை எடுத்து கொடுங்க, வெண்ணிலாவை கவனிச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் விஜய் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு. திரும்ப திரும்ப என் மனசு வந்து இது கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, அப்படியே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நான் போட்டு போட்டு வைக்க ஒவ்வொரு ஃபோல்டராக மாற்றி மாற்றி இந்த மாதிரிலாம் என்னால் இது பண்ண முடியாது, நான் என்ன மிஷினா, எனக்கு ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதுக்கப்புறம் நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் எனக்கு நீ தான் வேணும் காவேரி, அதையும் உனக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த காவேரி மண்டையில் ஏறுற மாதிரியே தெரியல. இதுக்கடையில் காவேரியும் ஒரு சில காரணங்களால் விஜயோட ரொம்பவே க்ளோஸ் ஆகி அவங்களுமே வந்து கன்சீவ் ஆயிடுறாங்க. அந்த நேரத்துலையுமே இவங்க நான் வந்து கன்சீவ் ஆனாலும் பரவாயில்ல, நான் என் குழந்தைய தூக்கிட்டு நான் போயிடுவேன், நீ வெண்ணிலாவோட தான் இருக்கணுங்கிற மாதிரி இங்கே விஜய்கிட்ட சொல்ல விஜய்க்கு கடுப்பாகுது. இவளை இவளோட வழியிலேயே போய் இவளை எப்படியாவது இங்கே காவேரியை நம்மளோட சேர பார்க்கணும், அந்த மாதிரி அவளுக்கு எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிகிட்டு இருக்கா, இவளை இவளோட வழியிலேயே போய் சரி பண்ணால் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஐடியா யோசிக்கிறாரு. இங்கே வெண்ணிலாட்ட எப்போதுமே ஒழுங்காக நடந்துக்கிறாதவர் இப்போ எல்லாம் வெண்ணிலா பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாரு. இங்கே சட்டையை வந்து காவேரி அயன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்க்குற விஜய், நீ எதுக்கு சட்டையை அயன் பண்ண, எனக்கு வெண்ணிலா தானே இனிமேல் எல்லாம் இருக்க போகிறா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நீ பண்ணணும், எதுக்கு தேவையில்லாமல் இப்போ இருந்தே அவள் பண்ணட்டும்னு சொல்லிட்டு இங்கே நீ போடுற நீ அயன் பண்ணி வச்சுருக்கிற சட்டையெல்லாம் நான் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை அயன் பண்ணி தர சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவும் அயன் பண்ணிட்டு வர உடனே இங்கே வெண்ணிலா பார்த்து அப்படியே சிரித்து வலிகிற மாதிரி இங்கே பண்ணிவிட்டு சட்டையை போய் மாட்டிட்டு வர்றாங்க. இதை பார்க்குற காவேரிக்கு டென்ஷன் ஆகுது. இங்கே விஜய் திரும்ப விஜய்க்கு வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சிட்டு இருக்க டைமில் இங்கே பிளேட்டில் போட்டுட்டு வந்து காவேரி வைக்க, நீ ஏன் இதையெல்லாம் பண்ணுற, வெண்ணிலாட்ட கொடுத்து அனுப்பு, உன்கிட்ட நீ கொண்டுட்டு வந்தால் நான் சாப்பிட மாட்டேன், இனிமேல் எனக்கு வெண்ணிலா தான் சாப்பாடு கொண்டு வரணும், வெண்ணிலா உனக்கு கேட்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெண்ணிலாவும் அச்சோச்சோ விஜய் வந்து இனிமேல் நம்மளை தான் எல்லாமே பண்ண சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாளில் ஆகும்னு நினச்சேன், காவேரி போகிற வர இவ்வளோ தான் அப்படி பண்ணுவார்னு பார்த்தா அவருக்கு இப்போயாவது என் அருமை புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா ஓடி ஓடி வேலை செய்ய பார்த்து பார்த்து பொண்டாட்டி மாதிரி கவனிச்சுக்கிறாங்க. இதை பார்க்குற காவேரிக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த மாதிரி எதுக்கு இவர் நடந்துக்கிறாரு, நம்ம சொன்னால் தான் அவர்கிட்ட எதுவுமே பேசுவார், இப்போல்லாம் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே உங்களுக்கு அழுகையாக வருது. இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே, அவர் நடந்துக்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு எங்கள் ரூம்குள்ளே போகிறவங்க கதவை பூட்டிட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு, உனக்கு தேவை தான், எப்போ பார்த்தாலும் வெண்ணிலாட்ட பேச அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல, இப்போ தெரியுதா உனக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே இங்கே தாத்தா எல்லாத்தையும் பார்த்துட்டு, என்னப்பா விஜய் இப்படி நடந்துக்கிற, காவேரி மனசு கஷ்டப்படுவாளா இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே பாட்டியுமே வந்து என்னடா விஜய் இது நடக்கிறதுலாம் சரியில்லை, என்ன வெண்ணிலா வெண்ணிலான்னு கிடக்குற, காவேரி ஃபீல் பண்ணுவாளா இல்லையான்னு சொல்ல, இவ்வளோ நாள் அவள் என்னைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு தெரியலை, எப்போ பார்த்தாலும் வெண்ணிலாட்ட பேசு, வெண்ணிலாவை நல்லா பார்த்துக்க, வெண்ணிலா தான் உனக்கு பொண்டாட்டி, நான் போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாலே அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க நீங்கள் ரெண்டு பேரும், இனிமேல் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, இங்கே தாத்தாக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிடுது. இவன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், விட்டால் அந்த வெண்ணிலாவுக்கு திரும்ப தாலி கட்டிடுவான் போலேங்கிற மாதிரி இவங்க யோசிச்சுட்ருக்க, இங்கே உள்ளே போய் பார்த்தா காவேரி அழு அழுன்னு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்காக இவர் இப்படி பண்ணுறாரு, இன்னைக்கு என்னாச்சு இவருக்கு, நம்ம சொன்னால் தான் வந்து வெண்ணிலாட்டே பேசுவார், அவருக்கு நான் எதுவுமே பண்ணக்கூடாதா, இனிமேல் நான் எதுவுமே பண்ணக்கூடாதா, அப்போ எதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் அடுக்குறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து பார்க்குறாரு, ஏ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கேயோ போகிறேன், உங்களுக்கு என்ன, நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நான் யார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. ஆமாம் நான் யார் இங்கே உங்களுக்கு யார் ஃபஸ்ட்டு, நான் கிளம்புறேன் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்ல, ஆ கிளம்புறியா, எதுக்காக கிளம்புற அப்படின்னு சொல்ல, அதான் இன்னைக்கு இனிமேல் நீங்கள் எல்லாமே வெண்ணிலாட்ட கேட்டுக்கிறேன்னு சொல்கிறீங்க, வெண்ணிலா தான் உங்களுக்கு எல்லாம் எடுத்துத்தர போகிறா, நான் என்னத்துக்கு இதுக்கு இனிமேல் ஒரு ஜடம் மாதிரி இந்த வீட்டில் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய்க்கு நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போலயே, ஆளுக்கு பொறாமை வந்துருச்சு போலயே, இனிமேல் இதையே நம்ம மெயின்டைன் பண்ணாதான் இவன் இனிமேல் நம்மக்கிட்ட அதை பண்ணு இதை பண்ணு அவளோட பேசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டான், இனிமேல் வச்சுக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை பார்க்க, காவேரியுமே விஜய் பார்த்துட்டு அதெல்லாம் போக வேணாம் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ எதுக்காக நான் இருக்கணும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்ல, நீ இனிமேல் வெண்ணிலாட்ட பேச அது பண்ணு இது பண்ணுன்னு சொன்னீன்னா நான் இந்த மாதிரி தான் உன்கிட்ட நடந்துக்கிருவேன், வேணுக்குன்னு தான் அப்படிலாம் பண்ணினேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், இப்போ புரியுதா, என்னை ஒருத்தவங்களை கம்பல் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொன்னால் எவ்வளோ ஆத்திரமாக வரும்னு, எனக்கு எப்போவுமே நீ தான் வேணும் சரியா, நீ தான் எனக்கு எல்லாமே பண்ணணும். நான் அவகிட்ட சும்மா கடி தான் நடந்துக்கிட்டேன், ஆனால் திரும்ப என்னை இப்படிலாம் பண்ண சொல்லிகிட்டு இருந்த இனிமேல் உனக்கு இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாட்டையும் போய், தாத்தா இதெல்லாம் நான் நடிக்க தான் செஞ்சேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, காவேரி என் வழிக்கு கொண்டு வரணும்னா இந்த மாதிரி அவகிட்ட நடந்துக்கிட்டால் தான் உண்டு. இப்போ தெரியும்ல என்னோட என்னோட அருமை அவளுக்கு, நான் சும்மா இருக்கிறதுனால தானே எப்போ பார்த்தாலும் என்னைய வெண்ணிலாவோட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறா. நான் இந்த மாதிரி வேறு பொண்ணுங்களோட பேசினாலே அவளால் தாங்க முடியலை. அப்படி இருக்கும்போது வெண்ணிலாவோட எப்படி இவ சேர்த்து வச்சுட்டு போவா? அதெல்லாம் அவள் சும்மா தாத்தா, இவ நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் மனசுக்குள்ளே இருக்கிறத நான் வெளியே கொண்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு.